எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அவர்கள் கண்டிப்பாக வந்து ஒதுக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ விஜய் டிவிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு கிளாப்ஸ் உளுந்த இடத்துல மீண்டும் மறைக்கப்பட்டிருக்காங்க அர்ச்சனா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஏற்கனவே முதல் சேவ்டு அப்படிங்கிறதும் வந்து அவங்களுக்கு சொல்லப்படவில்லை. அவங்களுக்கான அங்கீகாரம் கொடுக்கப்படும் பொழுது அவங்களுக்கான அந்த ஒரு கைத்தட்டல்களும் வந்து மறைக்கப்பட்டு வருகிறது. ஸோ லாஸ்ட்டாக ரெண்டு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து ஒன் ஹவர் எபிசோட்லையும் குறைவாக வந்து காண்பிக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸும் வந்து கட் பண்ணப்படுது. இந்த மீன் டைம் நம்ம மாயாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்துகிறாங்க. ஸோ இதெல்லாம் என்ன நடக்குது அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ப்ரொமோ த்ரீல ஒரு விஷயம் நடந்துச்சுல, அதில் வந்து பச்சையாக மாட்டிக்கிட்டாங்க விஜய் டிவி. அதை பற்றியும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். மொத்தம் ரெண்டு டாபிக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கு நடந்த துரோகம் தாங்க நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா அர்ச்சனாவுக்கு போன வாரம் நாமினேஷன்ஸில் இருந்தாங்க, யாரையும் வந்து இது பண்ணாமல் டக்குன்னு வந்து எலிமினேட் பண்ணி குளிச்சு தூக்கிட்டு போயிட்டாங்க. அதுவும் சனிக்கிழமை தூக்கிட்டு போயிட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை எலிமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் நடக்கலை. ப்ளஸ் யாரையும் வந்து காப்பாற்றப்படலை. போன வாரமும் சரி இந்த வாரமும் சரி அர்ச்சனா அப்படின்ற அந்த ஒரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்தால் கூட ஒரு பாயிண்ட் தான் எடுத்து ஏஞ்சி சொன்னாங்க. அதுவும் வந்து கைத்தட்டல் வந்து பாதியிலேயே சப்ரஸ் பண்ணிட்டானுங்க போன வாரம் எபிசோடில். இந்த வாரம் இது வரைக்குமே ஒரு ப்ரொமோவில் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து காண்பிக்க கூட படலை. ஸோ எல்லார்ட்டையும் சரி மாயா பூர்ணிமாவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது, நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். ரவீனா மணிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது, நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். எதுக்கு இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது அர்ச்சனாவுக்கு இருக்கக்கூடிய சப்போர்ட்டை கொஞ்சம் சப்ரஸ் பண்ணணும் அப்படின்றது தான் வந்து இவங்க பார்க்குறாங்க. அதற்காக கமல் சாரும் சரி பிக் பாஸும் சரி சேர்ந்து ஆடக்கூடிய ஒரு ஆட்டம் தான் இதை பார்க்குறேன். இதை மீறி அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இவ்வளோ கேவலப்படுத்தியும் அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி நின்று ஆடணும் அப்படிங்கிறது நான் வந்து இங்கே ஓப்பனாக சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் தினேஷும் அப்படி தான். ஸோ தினேஷ் வந்து இந்த சமையல்காரன் பண்ணுறான், ஒர்க் பண்ணுறான் இப்படின்ற மாதிரியே வந்து காட்டுறாங்க. ஒன் ஹவர் எபிசோட்லேயும் வந்து காட்டப்படுறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன்லேயும் வந்து சரியாக வந்து காட்ட மாட்டுறாங்க. ப்ளஸ் இந்த ச சனிக்கிழமை எபிசோட்லேயும் வந்து அவர் வந்து ஒரு விஷயம் இல்லை. ஸோ கைத்தட்டல் வந்து மறைக்கப்படுகிறது. அவருடைய ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷனும் வந்து பார்த்தீங்கன்னா மறைக்கப்படுது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து தில்லுமுள்ளு பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதில் என்னதான் நீங்கள் சப்ரஸ் பண்ணாலும் மக்களுடைய ஓட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, மக்கள் விரும்பி பார்க்கக்கூடிய ஆட்களாக கண்டிப்பாக அர்ச்சனா, தினேஷ் மற்றும் விச்சுமா வந்து திகழ்கிறார்கள். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் என்னதான் பண்ணிக்கோங்க, நீங்கள் வந்து டெலிகாஸ்ட் பண்ணாமல் போங்க, இல்லை என்னாலும் பண்ணிக்கோங்க, இல்லை அவங்களுடைய போர்ஷன் டிஸ்கஸ் பண்ணாதீங்க, இந்த மாதிரி பண்ணுங்க. ஏன்னா கள்ளிப்பால் இஷ்யூ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து பேசினார்ல, அது முடிஞ்சு போன ஒரு இஷ்யூ அப்படிங்கிறதை மாதிரி கமல் சார் வந்து இன்னைக்கு சொல்லி அர்ச்சனாவை வந்து கேவலப்படுத்தியிருக்க கூட கூடும். இன்னைக்கு ஒரு எபிசோட் நமக்கு வந்து அது ப்ரொமோவில் கூட வரலாம், எபிசோடில் கூட வரும். ஏன்னா கள்ளிப்பால் இஷ்யூ சொன்னது யார், அது அவங்க இல்லை, ரவீனாவை பற்றி சொன்னது அப்படின்ற மாதிரி கூட சொல்லி ஏன் அப்படி பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி கூட கேட்கலாம், சொல்ல முடியாதுங்க. அந்த கள்ளிப்பால் இஷ்யூ கூட கொண்டு வரலாம். ஸோ என்னதான் இருந்தாலும் கல்லை உடம்ப கல் மாதிரி இரும்பாக்கிக்கூடா அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்குது. ஸோ தினேஷுக்கும் அதே நிலைமை தான். ஏதாவது பேசினாலே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒன்றும் பேசக்கூடாது, நீ உட்கார் அப்படின்ற மாதிரி மாயா கிட்டேயும் சரி யாருக்கிட்டையும் சரி உட்கார வச்சிட்டாங்க. ஸோ அதனால் அவங்க வந்து கேமே போச்சு. கமல் சாரால் ஒரு ரெண்டு வாரமாக வந்து பார்த்தீங்கன்னா யாருமே கேமே ஆடல. எல்லாரும் வந்து எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அந்த ஒரு நிலையில தான் இருக்காங்க. சரியா? இது ஒரு பக்கம். இனிமேலும் இது தொடருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தொடரும். அதை மீண்டு அர்ச்சனாவும் தினேஷும் வருவார்கள் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். அடுத்து பச்சையாக மாட்டிட்டீங்களா விஜய் டிவி அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக சொல்லணும். என்னங்க சொல்கிறீங்க அப்படின்றீங்களா? ஆமாங்க, ரவீனா வந்து அந்த ப்ரொமோ போட்டாங்கல்ல, உடனே ஸ்ரீபிரியா இருக்காங்களா, அவங்க ட்வீட் போட்டாங்க அந்த மாதிரி, இதை வந்து சேனல் மணிக்கு ஒரு ஆதரவு கொடுக்கறதுக்கு தான் இதை பண்ணுறாங்க அப்படின்ட்டு. உடனே டெலீட் பண்ணிட்டாங்க. அப்புறம் அவங்க பசங்க பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு இந்த மாதிரிங்க அர்ச்சனாவும் இதே மாதிரி தான் சொன்னாங்க, டைட்டில் வந்து வின் பண்ணுறவங்க, அதாவது நீ பணப்பேட்டியில் வந்து ஃபோக்கஸ் பண்ணாத, டைட்டிலில் வந்து பண்ணிட்டு வா அப்படின்ட்டு. அதெல்லாம் கூட விஜய் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் பண்ணிட்டாங்க ஓரளவுக்கு. பட் இந்த விஷயம் ஏன் டெலிகாஸ்ட் பண்ணப்படல? அவங்கள அப்படி கிழிச்சாங்க ரவீனாவுடைய ஒரு சொந்தக்காரவங்க. இப்போ அவங்க அம்மா வந்தது எதுக்கு சனிக்கிழமை வரணும்? ஸோ மணிக்கு ஒரு பூஸ்ட் கொடுக்கறதுக்கு, மணியை காப்பாற்றுறதுக்கு, மணியை சேவ் பண்ணுறதுக்கு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சேனல் தரப்புலேருந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இல்லாட்டி வெள்ளிக்கிழமை வந்திருக்கலாம்ல அவங்க. ஸோ நம்ம பார்த்துருப்போம்ல, சனிக்கிழமை வந்தனால அவங்க லைவ்ல என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது தெரியாது. இது வந்து ஒரு மணிக்கு ஒரு பூஸ்டாக தான் இருக்கும், ரவீனாவுக்கும் ஒரு பூஸ்டாக இருக்கும். அவங்களுடைய ஓட்ஸை வந்து இது பண்ணுறதுக்கு போட்டிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எதுக்குடா இப்படி மாட்டிக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.